மதுரை சக்கிமங்கலத்துல இருந்து வரோம். நம்ம மாட்டு பேர் வந்து அழகர்.
சரி. ஆ.
ஆமா, இன்னைக்கு காலையில வந்து அவனியாபுரத்துக்கு ஒரு 5 மணியை போல ஏத்திட்டு வந்தோம்.
ஆ.
ஆமா, வந்தப்ப டோக்கன் படி வருஷப்படி நல்லபடியா நடத்துனாங்க. நம்ம 450 டோக்கனா இருந்துச்சு நமக்கு.
ம்.
ஏத்தி அடைச்சோம். நல்லா இன்னைக்கு சிறப்பா வந்தாரு அழகர். ஆமா, எப்பயும் வராத காட்டி இன்னைக்கு நல்லா வந்தாரு. நல்லா தப்பி ஒரு 4 பேரை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எல்லாத்தையும் கழட்டி ரவுண்டை போட்டு நல்லா வந்துச்சு.
தொட முடியல யாரும்.
யாருமே தொட முடியல. நல்லா அண்டா, மிக்ஸி, ஒரு சைக்கிள் ஒன்று, ஒரு பெட்டு ஒன்று, நல்லா நிறைய பரிசு போட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
ஆமா, சைக்கிள் இருந்தா வாங்க போயிருக்காப்புல, தம்பி வாங்க போயிருக்காப்புல. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நண்பர்கள் எல்லாமே.
சூப்பர்.
ஆமா, 2025ல முதல் கிழமை ரொம்ப சிறப்பா அமைஞ்சுக்கிச்சு நமக்கு. ஆமா.
கொடூரமா சக்கிமரத்துல இருந்து அழகரு.
அவன்கிட்ட மைக் கொடுங்க, டைலாக் போடு.
கொடூரமா சக்கிமரத்துல இருந்து அழகரு.
ஆ.
2025 நாங்க பாலமேடு நாங்க.
எந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் நம்ம அழகரை வந்து நல்லா கௌரவப்படுத்தி கூப்பிட்டு வச்சு ஒரு சைக்கிள் வேற எக்ஸ்ட்ரா பிரைஸ் கொடுத்து அனுப்பிச்சாங்க எங்களுக்கு. மாடு நல்லா வந்துச்சு பாராட்டி.
ஆ ஆ ஓகே ஓகே.